Praise the Lord. இன்னைக்கு நாம வேதாகம புஸ்தகத்திலிருந்து யோவான் எழுதிய சுவிசேஷத்திலிருந்து யோவான் 15ஆம் அதிகாரம் 5 முதல் 14 வசனங்கள் முடிய வாசிக்க கேட்கலாம். ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு முத்தான வசனங்கள் தான். அவைகளை நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு விசுவாசம் மாத்திரமல்ல, பலனும் உண்டாகிறது. எப்படி நாம் கனிகளை கொடுக்க வேண்டும் என்ற அறிவும் உண்டாகிறது. அப்படிப்பட்ட அறிவை வேதாகமம் ஒவ்வொரு நாளும் நாம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நாம் வளர்வதற்கு நாம் எப்படி வளர முடியும்? வேத வசனத்தை வாசிப்பதினாலும் அதை விசுவாசிப்பதினாலும் மாத்திரமே தவிர வேறொன்றும் நமக்கு வழி இல்லை, இல்லையா? அதனாலே ஒவ்வொரு நாளும் வேதத்தை நாம் தியானிப்போம். எப்படி தியானிக்க வேண்டும்? நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, அக்கறையோடு, ஆசையோடு அதை நாம் தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே அது நம் வாழ்க்கைக்கு பிரயோஜனமானதை கொண்டு வருகிறது என்பதில் ஒரு எள்ளளவும் சந்தேகமில்லை, இல்லையா? இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்போம். யோவான் 15ஆம் அதிகாரம் 5 முதல் 14 முடிய. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒன்றும் ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராக இருப்பீர்கள். நாமெல்லாம் கடவுளுக்கு ஃப்ரெண்டாக இருப்போமா? இந்த வார்த்தையின்படி நாம் செய்தால் நாமெல்லாம் கடவுளுக்கு சிநேகிதராக இருப்போம். ஒரு ஃப்ரெண்டு தான் எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்க முடியும். பர்சனல் விஷயங்கள் எல்லாமே. நம்ம கடவுளே நமக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நான் உங்கள் சிநேகிதராக இருப்பேன்னு சொல்கிறார் இல்லையா? கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.